அப்போ முத்துராமலிங்கத்தேவர் போராடும் பொழுது அவரோடு தோளோடு தோள் நின்றவர்களெல்லாம் எந்த சங்கி கூட்டமும் அல்ல. இன்று இடதுசாரி என்று கருதப்படக்கூடிய தோழர் ஜீவானந்தம், தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் ஜானகி அம்மாள், அக்காலத்தில் மிகச்சிறந்த நாடக நடிகராக இருந்த விஸ்வநாததாஸ், அப்புறம் திலகசாமி தேவர், மரியாதைக்குரிய சசிவர்ண தேவர் போன்றோர் தான் முத்துராமலிங்க தோளோடு தோன்றின்றார்கள். அங்கு ஜாதியாக அவர்கள் இணையவில்லை. அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவானவர்கள், அதிகார வர்க்கத்துக்கு எதிர்ப்பானவர்கள் என்றுதான் அவர்கள் வேறுபட்டு நின்றார்களே, ஒன்றுபட்டு நின்றார்களே ஒன்றிய ஜாதியாய் வெளிப்படவில்லை. இந்த வெகுஜன போராட்டத்தை ஒரு குறிப்பிட்ட சாதி வரலாற்றுக்குள் மட்டும் அடக்காமல் ஒரு தமிழ் சமூகத்தின், ஒரு போராளி சமூகத்தின் ஒரு பொது வரலாறாக எடுத்துச் செல்வதை நான் பெருமையோடு பார்க்கிறேன். இந்த அருமையான மாலை வேளையிலே ஒரு முக்கியமான வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியை தங்கள் நிகழ்ச்சியாக ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த May 17 இயக்க தோழர்களை வாழ்த்தி என் உரையை ஆரம்பிக்கிறேன். என்றால் இந்த பெருங்காமநல்லூர் நிகழ்ச்சி சம்பந்தமாக எத்தனையோ சமுதாய இயக்கங்கள், சாதி சார்ந்த இயக்கங்கள் நடத்துகின்ற கூட்டங்களிலே பேசியிருக்கிறேன். சில அரசியல் கட்சிகள் நடத்துகின்ற கூட்டத்திலே பேசியிருக்கிறேன். ஆனால் இப்பொழுதுதான் முதல் முறையாக ஒரு போராளிகளுக்கு ஒரு சமூக போராளி இயக்கமான May 17 நடத்துகின்ற இந்த கூட்டத்திலே பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன். எனக்கு முன்னாடி பேசிய தம்பி பிரவீன் பேசும்போது பாளையக்கார் இறுதி யுத்தத்தை பற்றி, மருதுபாண்டியர் காலத்து யுத்தத்தை பற்றி பேசினார். அவர் சொன்னது உண்மை. அங்கு ஜாதியாக அவர்கள் இணையவில்லை. அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவானவர்கள், அதிகார வர்க்கத்துக்கு எதிர்ப்பானவர்கள் என்றுதான் அவர்கள் வேறுபட்டு நின்றார்களே, ஒன்றுபட்டு நின்றார்களே ஒன்றிய ஜாதியாய் வெளிப்படவில்லை. ஏனென்றால் உதாரணத்துக்கு சொல்கிற, மருதுபாண்டியர் வீழ்த்தப்பட்ட பின்பு மருதுபாண்டியனுடைய மகன் 13 வயசு பாலகன் துரைசாமி உட்பட 73 பேரை பிரிட்டிஷ் அரசு, அன்றைய இருந்த கிழக்கிந்திய கம்பெனி அரசு பினாங்குக்கு நாடு கடத்துகிறார்கள். அப்படி நாடு கடத்தப்படும் போது அதில் எல்லா விதமான ஜாதிக்காரர்களும் அதில் இருந்தார்கள். அதில் 3 பேர் இந்த கருமாத்தூர் கிராமத்தின் மண்ணை சேர்ந்தவர்கள். ஒருவர் ஆண்டியப்பத்தேவன், இன்னொரு கோணிமாயத்தேவன், இன்னொருவர் சடமாயன். இந்த ஆண்டியப்பத்தேவனும் கோணிமாயத்தேவனும் பிரமலைக்கள்ளர்கள். சடமாயன் கரிசல்பட்டியைச் சேர்ந்த குறவர் இனத்தில் பிறந்தவர். இப்படி ஒரு அவர் அதே போல அந்த பாளையக்கார் யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது கள்ளர் நாட்டு தலைவர் அன்று பாளையக்கார் யுத்தத்திலே தீரத்தோடு போராடிய கோபால நாயக்கரை கள்ளர் நாட்டு தலைவன் கையாளித்தேவன் சந்தித்ததாகவும் அவனோடு பேசிவிட்டு என்னை மட்டும் சந்தித்தால் பத்தாது, பக்கத்திலே பள்ளப்பட்டியிலே திப்பு சுல்தானுடைய தளபதி காசிகான் முகாமிட்டிருக்கிறார், அவரையும் சென்று பார்த்துவிட்டு செல்லுங்கள் என்று சொல்லவுடன் அவன் காசிக்கானை சந்திக்கிறான். அந்த காசிக்கான் அந்த கல்யாணி தேவனுக்கு ஒரு மன்னனுக்குரிய மரியாதையை அளித்து ஒரு பரிவட்டம் கட்டி திப்பு பயன்படுத்திய ஒரு குறு வாளை பரிசாக கொடுத்து அவனை, நீங்கள் கள்ளநாட்டுக்கு சென்று மக்களை ஆயத்தப்படுத்துங்கள், நாங்கள் தகவல் அனுப்புவோம். தகவல் அனுப்பும் போது அந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஆயுத கிட்டங்களை தாக்கி தகர்த்து விடுங்கள் என்று சொல்லி வழியனுப்பி வைத்ததாக வரலாறு சொல்கிறது. இப்பொழுது கூட யாராரோ யாரார் கூடயோ கூட்டணி வைக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பிரபல நாட்டு மக்கள் இந்திய வரலாற்றின் மகத்துவமான மாவீரனாக கருதப்பட்ட திப்பு சுல்தானோடு கூட்டணி வைத்த மக்கள் என்பது வரலாறு சொல்கின்ற உண்மை. இந்த வரலாற்று நீட்சி தான் பெருங்காமநல்லூர் போராட்டம். இப்படி காலனியாதிக்க வெள்ளைகள் எப்பொழுதெல்லாம் இந்த மண்ணை அபகரிக்க முயற்சி செய்தார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த கள்ளர் என்ற அடையாளம் கொண்ட மக்கள் எல்லா மக்களும் தான். குறிப்பாக இந்த மக்கள் அது வெகுண்டெழுந்து போராடினார்கள். அந்த போராட்டத்தை ஒடுக்குவதற்காக அவர்கள் பயன்படுத்திய உச்சகட்ட வடிவம்தான் குற்றப்பரம்பரை சட்டம். இப்போ குற்றப்பரம்பரை சட்டம் பற்றி பேசணும்னா நம்ம மகாத்மா காந்திகிட்ட ஆரம்பிக்கணும். ஏன்னா மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றால் அங்கு ஒரு ரயிலிலே பயணித்தால், முதல் பெட்டியிலே பயணித்தால் அவர் கருப்பர் என்பதற்காக அவரை கீழே இறக்கி விட்டார்கள் என்ற வரலாறுலாம் நாம் அறிந்தது. அது மட்டும் காந்தியை கள போராளியாக மாற்றவில்லை. அவர் தென்னாப்பிரிக்காவிலே வக்கீல் தொழில் செய்த போது அங்கிருந்த பிரிட்டோரிய அரசு அங்கிருந்த தென்னாப்பிரிக்க இந்தியர்கள் மீது ஒரு கட்டாய பதிவு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த கட்டாய பதிவு சட்டத்தில் அவர்கள் கை வைக்கிற ரேகையெல்லாம் வைக்கணும், அங்கே அடையாளங்கள்லாம் பதியணும், அவங்களுடைய பெயரெல்லாம் பதியணும், அவங்களுக்கு ஒரு அடையாள அட்டை கொடுப்பாங்க. அந்த அடையாள அட்டையை காட்டிதான் இந்தியர்கள் வெளியே செல்ல வேண்டும், வர வேண்டும் என்று ஒரு கட்டாய பதிவு சட்டத்தை உருவாக்குனாங்க. அப்போ அங்கே இருக்க தென்னாப்பிரிக்க இந்திய தலைவர்கள் காந்திகிட்ட போய் அவர் வக்கீல் முறையில் ஆலோசனை கேட்டாங்க, இந்த சட்டத்துக்கு ஒத்துழைப்பமா இல்லையான்னு. காந்தி முழுசாக படித்து பார்த்து ஒருபோதும் இந்த சட்டத்துக்கு கட்டுப்படக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஏன்னு கேட்டாங்க, இதே போல் ஒரு சட்டம் இந்தியாவில் இருக்குது, அது குற்ற பரம்பரை சட்டம். அந்த சட்டம் அங்கே இருக்கிற வீரம் சேர்ந்த பல பழங்குடிகளை ஒடுக்கி கொண்டிருக்கிறது. அதே அடிப்படையில் தென்னாப்பிரிக்க இந்தியர்கள் மீது பிரிட்டோரிய அரசு இந்த சட்டத்தை உபயோகிக்கிறது என்று சொல்லி காந்தியை இந்த சட்டத்தை எடுத்து முதல் போராட்டத்தை ஆரம்பித்தார். மகாத்மா காந்தியவே ஒரு கள போராளியாக மாற்றிய கொடுமை இந்த குற்ற பரம்பரை சட்டத்துக்கு உண்டு. அதுக்கு பிறகு அவர் இந்தியாவுக்கு வந்தார். இங்கே இந்திய விடுதலை போராட்டத்தை கலந்து கொண்டார், பயணித்தார். இந்த வரலாறுலாம் நாம் அறிந்த வரலாறு. இப்பொழுது இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தை பற்றி பேச தம்பி பிரவீன் பேசும்போது சொன்னார், எப்படி ஜாதியம் ஒரு மனிதனை பிறப்பின் அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று வகைப்படுத்துகிறதோ அந்த வகையில் குற்றப்பரம்பரை சட்டம் என்பது ஒருவரை பிறப்பின் அடிப்படையில் நல்லவன் கெட்டவன் என்று வகைப்படுத்தியது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பிறந்து விட்டாலே அவன் குற்றவாளியாகத்தான் இருப்பான் என்று சொல்லி வகைப்பட்டு, அதனால் இந்த சட்டமும் குற்றப்பரம்பரை சட்டமும் ஒரு வகையான நவீன வர்ணாசிரமத்தின் ஒரு நவீன வடிவமே ஒழிய இது புதிய வடிவம் அல்ல. இது இங்கிலாந்திலிருந்து இந்த சட்டம் எடுத்து வரப்பட்டு இந்தியா முழுவதும் 1871ஆம் ஆண்டு வட இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டது. 1911ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்துக்கு விரிவுபடுத்தப்பட்டது. 11ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்துக்கு விரிவுபடுத்தப்பட்டாலும் அந்த சட்டத்தின் வரைமுறைகள் எல்லாம் தயாரிப்பதற்கு 1913ஆம் வருடமானது. முதல் முறையாக குறவர் இனத்தைச் சேர்ந்த மக்கள் தான் இந்த சட்டத்துக்குள் பதிவு செய்யப்பட்டார்கள். அதுக்கு பின்பு 1916ஆம் ஆண்டு கீழக்குடியிலே அந்த சட்டம் பதிவு செய்யப்பட்ட பின்பு அந்த மக்களுக்கு அந்த சட்டம் என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. பதிவு செஞ்ச வந்த அந்த வெள்ளை அதிகாரிகள்லாம் வரவேற்றதாக வரலாறு சொல்கிறது. பிறகு அந்த சட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்தப்படுது. விரிவுபடுத்தப்பட்ட பின்புதான் அந்த சட்டத்தின் கொடுமைகளை இந்த மக்கள் உள்வாங்க ஆரம்பிக்கிறார்கள். இனிமேல் சட்டத்துக்கு கட்டுப்படுத்தக்கூடாது சொல்லி 1918ஆம் வருடம் ஏப்ரல் 18ஆம் வருடம் இந்த மதுரை ஜில்லாவில் இருக்கக்கூடிய எல்லா பிரபல கள்ளர்களையும் இந்த சட்டத்துக்கு கொண்டு வரும்போது தான் அந்த சட்டத்து பதிவு மிக அதிகப்படுத்தப்படுகிறது. அப்போதுதான் பெருங்காம மக்கள் துணிச்சலோடு அதை எதிர்த்து நின்று சண்டையிட்டு மடிந்தார்கள். இந்த வரலாறெல்லாம் தம்பி அழகா பிரவீன் பேசும்போது சொன்னார். இந்த ஒடுக்குமுறை எந்த வடிவத்தில் இருக்கிறதோ அப்படிதான் ஒற்றுமையும் உருவாகும், எழுச்சியும் உருவாகும். இவர்கள் பிறப்பின் அடிப்படையில் பிரமலைக்கள்ளர் என்ற ஒரு இனக்குழுவில் பிறந்தவர்கள் என்பதற்காக அந்த பெயரில் ஒடுக்கப்பட்டார்கள். அந்த நிலையில் அவர்கள் எதிர்த்து போராடினார்கள். ஆனால் இதுவும் ஒரு காலனி ஆதிக்கத்துக்கு எதிர்ப்பான போராட்டம், வெகுஜன போராட்டம். இந்த வெகுஜன போராட்டத்தை ஒரு குறிப்பிட்ட சாதி வரலாற்றுக்குள் மட்டும் அடக்காமல் ஒரு தமிழ் சமூகத்தின், ஒரு போராளி சமூகத்தின் ஒரு பொது வரலாறாக எடுத்துச் செல்வதை நான் பெருமையோடு பார்க்கிறேன். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். எங்கள் வரலாறு, இப்போ நான் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவன், அருகில் அமர்ந்திருக்கிற தோழர் பார்வதி அகில இந்திய துணைத்த அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர். எங்கள் வரலாற்றை நாங்களே பேசிக் கொண்டிருப்பதை காட்டிலும் எங்கள் தியாக வரலாற்றை எல்லோரும் பேசுகின்ற ஒரு நிலையை இந்த May 17 இயக்கம் உருவாக்கி இருக்கிறது. அதற்காக தம்பி திருமுருகன் காந்தியை நான் மனதார இந்த மண்ணின் ஆய்வாளர் என்ற முறையிலே மனதார நன்றி கூறுகிறேன் அந்த தம்பிக்கு.
குற்றவியல் சட்ட போராட்ட வரலாறு 18 19 எதிர்த்து போராடினாங்க, துப்பாக்கி வச்சு. அதுக்கு பின்னாடி இந்த மக்கள் ஒரு முறையான ஒரு தலைமை இல்லாததுனால எதிர்த்து போராட முடியலை. அப்போ தான் பசு முத்துராமலிங்க தேவர் அந்த போராட்டத்துக்கு தலைமையேற்று நடத்தினார். அப்போ முத்துராமலிங்க தேவர் போராடும் பொழுது அவரோடு தோளோடு தோள் நின்றவர்களெல்லாம் எந்த சங்கி கூட்டமும் அல்ல. இன்று இடதுசாரி என்று கருதப்படக்கூடிய தோழர் ஜீவானந்தம், தோழர் பி ராமமூர்த்தி, தோழர் ஜானகி அம்மாள், அக்காலத்தில் மிகச்சிறந்த நாடக நடிகராக இருந்த விஸ்வநாததாஸ், அப்புறம் திலகசாமி தேவர், மரியாதைக்குரிய சசிவர்ண தேவர் போன்றோர் தான் முத்துராமலிங்க தோளோடு தோன்றின்றார்கள். ஸோ குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு போராட்டமும் இந்திய விடுதலை போராட்டமும் ஒரு வடிவத்தில் இணைந்து ஒரு தேசிய நீரோட்டத்தோடு கலந்தது. அதனால் தான் இது ஒரு குறிப்பிட்ட சாதி வட்டத்துக்குள் அடைக்காமல் நேதாஜி உருவாக்கிய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் என்ற அரசியலை நோக்கி இந்த மக்கள் எடுத்துச் செல்லப்பட்டார்கள். இப்படி வரலாறு நெடுகிலும் நான் எப்பயுமே கள்ளர்களுடைய வரலாறை பேசும்போது இது ஆண்ட பரம்பரை வரலாறு என்று சொல்ல மாட்டேன். ஆண்ட பரம்பரை என்பதை காட்டிலும் அடங்க மறுத்த பரம்பரை என்று தான் சொல்லுவேன். ஆள வந்தவரையெல்லாம் எதிர்த்து போரிட்ட பரம்பரையின் வரலாறு என்று தான் சொல்லுவேன். அதனால் இந்த எழுச்சிமிக்க வரலாறை முறைப்படுத்தி வெகுஜனமயப்படுத்துவதற்கு உங்களுக்கு நன்றி சொல்லி என்னை போட்டு நான் இந்த மேடைக்கு வருவதற்கு காரணமான நெல்லை மாவட்ட தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியுடைய செயலாளர் என் தம்பி ஜாபருக்கும் அந்த கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அன்புக்குரிய தோழர் KM Sharif அவர்களுக்கும் உளமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.